அறந்தாங்கி அருகே மணமேல்குடி வட்டார நாடார் உறவின் முறை தொடக்க விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள மணமேல்குடியில் மணமேல்குடி வட்டார நாடார் உறவின் முறை தொடக்க விழா தமிழ்நாடு நாடார் மகாஜன சங்க புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மணமேல்குடி, விச்சூர், ஐயம்பட்டினம், சுடலை வயல், ஆண்டிப்பட்டினம், கள்ளக்குறிச்சி ஆகிய கிராம பகுதிகளில் உள்ள நாடார் பெருமக்களை ஒன்றிணைத்து புதிதாக நாடார் கூட்டமைப்பை உருவாக்கி இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னாள் தமிழக முதல்வர் பெருந்தலைவர் காமராஜர், தினத்தந்தி அதிபர் ஐயா சிவந்தி ஆதித்தனார் ஆகியோர் ஆற்றிய பணிகள் குறித்து எடுத்துரைத்து நாடார் மகாஜன சங்க அச்சக பிரிவு செயலாளர் அவனி மாடசாமி சிறப்புரையாற்றி புகழாரம் சூட்டினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மணமேல்குடி வட்டார நாடார் உறவின் முறை செயலாளர் மணிமாறன் மற்றும் சிவனணைந்த பெருமாள் ஆகியோர் செய்திருந்தனர்.
விருது கொடுத்திருக்காங்க. உண்மையே புதுக்கோட்டை மாவட்ட செயலாளருக்கு ஒரு பெரிய கரவொலி எழுப்பலாம். உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்ததுன்னா நாங்கள் மிகவும் கூறிய மைத்துனர் ராஜமோகன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
அப்புறம் எல்லாத்தையுமே ஒருங்கிணைக்கிற ஒரு முயற்சியை மாப்பிள்ளை மணிமாறன் எடுத்திருக்கிறாரு. அது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அவர் சொன்னேன், மச்சான் இந்த மாதிரி நான் ஆர்கனைஸ் பண்றேன், நீங்க மகாஜன சங்கத்துல இருந்து எனக்கு இது பண்ணணும் அப்படின்னு. எப்படி பட்டிமன்ற பேச்சாளர் அவர் அண்ணாச்சி அவனி மாடசாமிக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி இப்போ நாங்கள் அழைச்சிட்டு வந்திருக்கோம். நான் வந்து என்னோட இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து பாண்டியனார் தொழிற்சங்கத்தோட புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர். அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நாடார் மகாஜன சங்கத்துல இது ஒரு அமைப்பு, பாண்டியனார் தொழிற்சங்கங்கிறது. இந்த அமைப்புல தான் வந்து நலவாரிய நலவாரிய அட்டை வழங்குறது, நலவாரியத்துக்கு தொடர்பா இருக்கிறது, தொழிலாளர் அமைப்புக்கு இது பண்றது எல்லாமே நான் வந்து ஒரு சைனிங் அத்தாரிட்டி ஏன் இது பண்றதுக்கு எனக்கு மா கரிகோல் ராஜா அண்ணாச்சி மூலியமா மாநிலம் முழுவதும் இருக்கிற பாண்டியனார் தொழிற்சங்கத்துக்கு வந்து என்னுடைய மாவட்ட செயலாளராக என்னை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நலவாரியத்துல கவர்மெண்ட் கொடுக்குற எல்லா உதவிகளையும் வாங்கி செய்ய கொடுக்குற சர்வீஸ், நலவாரியம் சம்பந்தமா கட்டுமான தொழிலாளர்கள் வந்து என்னென்ன கவர்மெண்ட் எல்லாம் கொடுக்குதோ அந்த சர்வீஸ் எல்லாம் செய்யறதுக்கு எங்களுக்கு அத்தாரிட்டி கொடுத்துருக்குறாங்க. அது சம்பந்தமா யாருக்கும் எந்த உதவி வேணாலும் என்னுடைய இதை ஆப்ரேட்டர் நம்பர் இருக்கு, எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நிறைய விஷயங்கள் கவர்மெண்ட் கொடுக்குது, அதை வந்து சர்வீஸ் பண்ற எல்லா கட்சிகளும் நான் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன். அது அது என்னுடைய பணி. இப்ப நம்ம நம்ம சொந்தங்களுக்கு கண்டிப்பா நம்ம வந்து இந்த மணமேல்குடி இப்ப அடுத்து நாங்க ஆவலாறு பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு மூணு தாலுகையில புதுக்கோட்டை ஒட்டுமொத்த மாவட்டத்தையும் ஒரு நல்ல டேட்டா பேஸோட எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒரு மகாஜன சங்கத்தோட தொடர்பு ஏற்படுத்தி, மகாஜன சங்கத்துக்கு நிறைய நம்மளுடைய தொழிலதிபர்கள்லாம் நிறைய சப்போர்ட் பண்றாங்க. அதெல்லாம் நம்ம எப்படி இது பண்ணிக்கிறது, எஜுகேஷனா இருந்தாலும் சரி, அவங்க தொழில் வளர்ச்சியா இருந்தாலும் சரி, அவங்க நம்ம பொய்ச்சாளர்கிட்ட போன வாரம் போய் பேசி பேசும்போது சொன்னார், ஒரு நாலஞ்சு விதமான விஷயங்களை சொன்னாரு. தொழில் வளர்ச்சி, தொழில் முன்னெடுப்பு, பாலிடிக்ஸ், அரசியல் ப- பண்ணணும், நான் அந்த கட்சியில இருந்து அரசியல் பண்ணணும், அதுக்கான கருத்தரங்கு, அவங்களுக்கு யாருக்கெல்லாம் என்னெல்லாம் இது இருக்கோ, எவ்வளவு தூரம் அதை செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு இப்போ அந்த மகாஜன சங்கம் ஒரு வேகமா டெக்னாலஜியா ஒரு சில விஷயங்கள் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உங்கள்கிட்ட வந்து கொண்டு சேர்க்கிற வேலையை நாங்க பார்ப்போம். உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு வேணும். அதே மாதிரி நம்மளுடைய ஒற்றுமை வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு இதை ஏற்படுத்தணும். அந்த ஒற்றுமை உணர்வை கண்டிப்பா நீ எல்லாரும் செயல்படுத்தி, யாருமே இப்ப அந்த அறந்தாங்கில ஒரு நிகழ்வு நடக்குது, ஒரு காமராஜர் சிலை அறந்தாங்கில இருக்கு, ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா எங்க இப்ப அந்த ம- இந்த கட்டமைப்பெல்லாம் உருவாக்கிட்டோம்னா அறந்தாங்கில ஒரு ஸ்ட்ரென்த்தை காமிச்சு அந்த காமராஜர் சிலைக்கு மதுமையில இருந்து ஒரு ரெண்டு பேர் எடுத்துட்டு மூணு பேர் எடுத்துட்டு வந்தீங்க போனீங்கன்னா, நாம இந்த பகுதியில இந்த சட்டமன்ற தொகுதியில இவ்வளவு பேர் இருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு மற்ற இதுக்கு நம்ம எடுத்து சொல்ல முடியும். அப்பதான் அரசியல் கட்சி நம்மளை பார்ப்பாங்க, இவங்ககிட்ட ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு, நம்மகிட்ட ஒரு கவனம் இருக்கு, நம்ம ப- அவங்க பக்கத்துல போய் ஒரு இது இருந்தாலும் நம்ம ஏதாவது கேட்டோம்னாலும் நமக்கு ஒரு ரெகனைஸ் இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு பூர்வீகம் தெரியாம குட்டி குட்டி கிராமத்துல நம்ம யாரு, நம்மளுடைய அடையாளம் என்ன, நம்ம குலதெய்வம் என்ன, இதெல்லாம் தெரியாமலே நிறைய வசதிகள் இடம்பெயர்ந்து வந்ததுனால நிறைய விஷயங்கள் அப்படி இருக்கு. அதுகளெல்லாம் நம்ம சரி பண்றதுக்கு நம்ம அடுத்த தலைமுறைக்கு, பொதுச்செயலாளர் சொன்னதுதான், இது வரைக்கும் ஓகே, இனிமே அடுத்த தலைமுறைக்கு உறவு முறையெல்லாம் ஒற்றுமையா செயல்படுறதுக்கான கான்செப்ட் இருக்குமா என்னங்கிறதெல்லாம் ரொம்ப யோசிச்சு சொன்னார். அதனால நம்ம வந்து அதுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணும், நம்ம உறவு உறவு முறைகளை எல்லாம் வந்து சரி பண்ணி ஒருங்கிணைப்பை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு ஒரு கரிகோல் ராஜா அண்ணாச்சி சொல்லியிருக்கிறாங்க. அதை முன்னெடுக்கிறதுல எங்களுடைய பங்களிப்பு இருக்கும், உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு அன்புடன் விடைபெறுகிறேன்.
உரிய ராஜமோகன் ஆட்சி அவர்களை நம்ம வந்து தொடர்பு கொள்ளலாம். இது மூலமா நம்மளுக்கு வருஷத்துக்கு இவ்வளவுன்னு சொல்லி படிக்கிற பசங்களுக்கும் சரி, ஆஹ் ஒரு தொழில் கட்டுமான பணிக்கும் சரி நிறைய உதவிகள் கிடைக்கும். ஸோ இதை நம்ம பயன்படுத்திக்கணும். பாண்டியனார் தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணாச்சி ராஜ்மோகன் அவர்கள் அறந்தாங்கியை சேர்ந்தவர். அறந்தாங்கியில செக் போஸ்டில் அவங்க கடை இருக்கு. ஆஹ் பால் வந்து ஹோல்சேல்ஸ் பண்றாங்க. விஜய் பால் பண்ணாங்க, இப்போ விகேசியா விகேசி பால் சேல்ஸ் பண்றாங்க. ஆஹ் தொடர்பு கொள்ளணும்னா நம்பர் கேளுங்க, நான் கொடுக்குறேன். யார் வேணாலும் நலவாரி அட்டையும் பெற்றுக் கொள்ளலாம். நம்மவர் ஒருத்தர் இருக்காரு, நம்மளுக்கு அது பெரிய உதவியா இருக்கும். அந்த வகையில் நமக்கு இந்த வாய்ப்பை அளிப்பதாக கூறிய மதிப்புக்குரிய ராஜ்மோகன் ஆட்சி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஃபார்ம்லாம் கொண்டு வந்துடுறோம். ஆயிரம் சந்தா ஆயிரம் ரூபா உறுப்பினர் சேர்த்தீங்கன்னா ஓட்டு போடுறது எல்லா உரிமையும் உங்களுக்கு வருது. அதனால் எப்போ வேணாலும் சரி எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, இல்லாட்டி அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. ஆம்.
ஆமாம், மகாசன இதழ் மாதம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வருது. அது போட்டால் மூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவா லைஃப் மெம்பரு. இல்லை முந்நூற்றி ஆயிரம் மெம்பரு, ஆயிரம் மெம்பரு லைஃப் மெம்பர் மா வருஷம் வந்து முந்நூற்றி அறுபது ரூபா. தேவையானவர்கள் கேட்டு வாங்கிங்க. ஆனால் அவசியம் மாதம் எல்லோரும் உறுப்பினரை சேருங்க. அதைத்தான் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய இன்றைய மணல்மேல்குடி மக்கள் தொடங்கி இருக்கிற நாடார் உறவின் முறையினுடைய தொடக்க விழா கூட்டத்திற்கு தலைமை தாங்கி வாழ்த்தி அமர்ந்திருக்கிற புதுக்கோட்டை மாவட்ட நாடார் மகாஜன சங்கத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர், செஞ்சிலுவை சங்கத்திலும் சரி ரோட்டரி சங்கத்திலும் சரி பல்வேறு மக்கள் பணிகளை செய்து பலரது மக்கள்களுடைய மனதிலே இடம்பெற்ற ஒரு அருமையான சேவை மனம் கொண்ட ஆலங்குடி மண்ணை சேர்ந்த ஆனந்த முருகன் அவர்களே, இங்கே வருகை தந்த அத்துணை பேரையும் வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமகன் ஏ சிவனணைந்த பெருமாள் அவர்களே, அறந்தாங்கி பகுதியிலிருந்து வருகை தந்து நாடார் மகாஜன சங்கத்தினுடைய பாண்டியனார் தொழிற்சங்கத்தின் மாவட்ட செயலராக பொறுப்பேற்று அதிலிருந்து கிடைக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகளை எல்லாம் எப்படி பெறுவது என்பதை பற்றி தெளிவாக எடுத்துச் சொல்லி அமர்ந்திருக்கிற ஆற்றல் மிகு அண்ணாச்சி ராஜ்மோகன் அவர்களே, அறந்தாங்கி உறவின் முறையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பெருமைக்குரிய குமார் அவர்களே, பரமசிவம் அவர்களே, நடக்கின்ற நிகழ்வுகளை எல்லாம் படம் பிடித்து பத்திரிகை இல்லையே வெளி உலகம் எதனையும் அறிய முடியாது. இன்று வேண்டுமானால் தொலைக்காட்சி இருக்கலாம், சமூக ஊடகங்கள் இருக்கலாம். பாமரரையும் பத்திரிகை படிக்க வைத்த பெருமை தினத்தந்திக்கு உண்டு. அந்த தினத்தந்தியின் நிறுவர் ஆனந்த் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே இப்படி ஒரு சிறப்பான ஏற்பாடை செய்ததில் தன்னுடைய பங்குகளை செலுத்தி ஆர்வத்தோடு இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய வைத்தியலிங்கம் அவர்களே, மரியாதைக்குரிய எம் அன்னவேல் அவர்களே, மரியாதைக்குரிய we are Manimaran அவர்களே, மரியாதைக்குரிய பி பாலு அவர்களே, மரியாதைக்குரிய பி ராஜா அவர்களே, மரியாதைக்குரிய பூமிநாதன் அவர்களே, மரியாதைக்குரிய எஸ் திருமுருகன் அவர்களே, மரியாதைக்குரிய பி முத்துமணி அவர்களே, மரியாதைக்குரிய இ கோபாலகிருஷ்ணன் அவர்களே, மரியாதைக்குரிய K K T Marimuthu N Muthuvel Kumar அவர்களே, கே கே டி குமாரசாமி குமரேசன் அவர்களே, பாலசுப்பிரமணியன் அவர்களே, கே கே டி ஜெயபாலன் அவர்களே, செல்வக்கண்ணன் அவர்களே, ஹரிகரன் அவர்களே, பி மணிகண்டன் அவர்களே, வி மணிகண்டன் அவர்களே, ஜி கார்த்திக் ராஜா அவர்களே, ஆசிரியர் கே முத்துகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்காக இவர்கள் அத்துணை பேரும் கரம் கோர்த்ததனால்தான் இப்படி ஒரு கூட்டம். எனவே அனைவரையும் சான்றோர்களே, இந்த சிறப்புக்குரிய சான்றோர்கள் அழைத்த உடனேயே இது நமக்கான கூட்டம், நம் வளர்ச்சிக்கான கூட்டம் என்று உணர்வோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய கரகத்தி கோட்டை பகுதியில் நேரத்தில் உங்களை எல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆம், புதுக்கோட்டை மாவட்டம் என்று சொன்ன நான் இங்கே நுழைகின்ற போது பெருந்தலைவருடைய பெருமையை பற்றி ஒருவர் பேசிக் கொண்டிருந்தார். அந்த பெருந்தலைவருடைய பெருமை இன்றைக்கு உலகம் முழுவதும் பேசப்படுகிறது என்றால், அந்த பெருந்தலைவரை ஒரு தலைவராக ஆக்குவதற்கு முன்னால் ஒரு சாதாரண சிறுவனாக இருந்த போது சீடனை ஒரு மிக பெரும் இயக்கத்தின் தலைவனாக்கி அந்த தலைவனுக்கு கீழே செயலாளராக பணியாற்றி பணிவோடு இந்த ஒரு மகத்தான இளைஞனை வளர்த்த பெருமை இந்த புதுக்கோட்டை மண்ணிலே பிறந்த தீரர் பாய்ச்சக்கூடிய ஒரு மாவட்டம். அந்த அடிப்படையிலே மணமேல்குடி இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறது. ஆம், நாம் பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என்று வாழ்வதை விட நாம் பிறந்த காலத்தில் இந்த சமூகத்திற்காக என்ன செய்தோம்? சுயஜாதி பற்றோடும் பிற சாதி நட்போடும் நம்முடைய உரிமையை பெற்றும் உயர்வை பெறுவதும் நம் முன்னோர்கள் காட்டிய வழி. அந்த வழியிலே இன்றைக்கு மணமேல்குடி நாடார் வட்டார நாடார் உறவின் முறையை நாடார் மகாஜன சங்கத்தினுடைய வழிகாட்டுதலோடு நாங்கள் நடக்க இருக்கிறோம் என்று இங்கே நீங்கள் கூடியிருப்பதை பார்க்கிற போது உலகெங்கும் இருக்கிற நாடார்களின் தாய் சங்கமான நாடார் மகாஜன சங்கத்திலிருந்து உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள். இங்கே அமர்ந்திருக்கிற உங்களை எல்லாம் பார்க்கிற போது நான் ஒரு சாதாரண மனிதர்களாக பார்க்கவில்லை. ஒரு காலத்தில் நாடார்களை வளர்ப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பொறையாரிலே டி ரத்தினசாமி நாடார் அவர்கள் நாடார் மகாஜன சங்கத்தை இப்படித்தான் ஊரெங்கும் உள்ளவர்களை எல்லாம் ஒன்றிணைத்து அப்படி ஒரு சங்கத்தை உருவாக்கினார். அதன் பின்னால் அந்த சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற சுயமரியாதை சுடரொளி நீதி கட்சியுடைய தலைவர், இன்றைக்கு திமுக அதிமுக என்று மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாலும் இவைகளுக்கெல்லாம் அடிப்படை வைத்து சான்றோர் குலத்திலே பிறந்த பட்டி வீரன் பட்டி தந்த அச்சமகத்தி அண்ணன் டபிள்யூ பி ஏ சவுந்தரபாண்டியனார். அந்த சவுந்தரபாண்டியனாரும் கிராம கிராமமாக சென்று உறவின் முறையை கட்டமையுங்கள், சங்கத்தை வளர்த்தெடுங்கள், கல்விச்சாலைகளை வையுங்கள், நாங்கள் வருகிறோம் என்று சொல்லி அங்கெல்லாம் சென்றார்கள். அன்றைக்கு இரண்டு பெரும் மனிதர்கள் தான் மகத்தான வழியை காட்டினார்கள். எனவே உங்களை நான் சாதாரண மனிதர்களாக பார்க்கவில்லை. இங்கே வந்திருக்கிற நீங்கள் அத்துணை பேரும் பொறையார் ரத்தினசாமி நாடார், டபிள்யூ பி சவுந்தரபாண்டிய நாடார்களாக எனக்கு தெரிகிறீர்கள்.
காரணம், மணமேல்குடியிலே மட்டும் நீங்கள் இந்த அமைப்பை தொடங்கி இருக்கலாம். நீங்கள் ஒரு இருபது பேர், முப்பது பேர், நாற்பது பேர், ஐம்பது பேர் என்று இல்லாமல் இந்த வட்டாரம் முழுவதும் இருக்கிற கிராமத்தை எல்லாம் ஒன்று சேர்த்து நாம் ஒற்றுமையோடு இந்த மண்ணிலே செயல்பட்டால் நிச்சயமாக நம்முடைய உணர்வு மேலோங்கும். அந்த உணர்வு மேலோங்கியதன் மூலமாக நம் வீட்டு பிள்ளைகளுக்கான அடுத்த கட்ட வளர்ச்சியை இந்த சங்கத்தின் மூலம் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு இதை தொடங்கி இருக்கிறீர்கள் இல்லையா? தொடங்கி இருக்கிறீர்கள் அல்லவா? இந்த நம்பிக்கை வீண் போகாது. நாடார் மகாஜன சங்கம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். உங்களுக்கு அத்துணையும் செய்து தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். பெருந்தலைவரை பற்றி நாம் பெருமையாக பேசுவோம், பேசிக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் நாடார்கள் நடத்தக்கூடிய உறவின் முறை சங்கம் கூட்டங்களிலே நாம் புறையார் தந்த அற்புதமான சான்றோர் பெருமகன் டி ரத்தினசாமி நாடாரையும் டபிள்யூ பி சவுந்தரபாண்டிய நாடாரையும் பெரிதாக பேசுவோம். நாம் கொண்டாடுவது இவர்கள் இருவரை என்றால் நாடே கொண்டாடுவது நம் சான்றோர் குலத்தில் பிறந்த பெருந்தலைவர் காமராஜர் என்பதனை நாம் எல்லாம் இன்றைக்கு பெருமையோடு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவரிடத்தில் இல்லாத சுயநலம் தான், அதை சுயநலம் இல்லாத அவருடைய வாழ்க்கை தான் காரணம். எதையுமே தனக்காக என்று இல்லாமல் பிறருக்காக வாழ்ந்ததனால்தான் இந்த பாரத நாட்டினுடைய தவ புதல்வனாக வாழ்ந்தார். அவர் பிறந்தது வேண்டுமானால் சான்றோர் குலத்தில் இருக்கலாம். பிறப்பிலே கூட ஒரு அதிசயம் நடந்தது. அவர் பிறந்தார். பிறந்த போது தாய் மகிழ்ந்தார் சிவகாமி, தந்தை குமாரசாமி மகிழ்ந்தார், தாத்தா பாட்டி என்று எல்லோரும் உச்சி முகர்ந்து மகிழ்ந்தார்கள். ஏன் தெரியுமா? தங்கள் குடும்பத்திற்கு ஒரு குலவிளக்கு பிறந்து விட்டது, தங்களுக்கு ஒரு வாரிசு பிறந்து விட்டது என்று பெற்றோர்கள் மகிழ்ந்தார்கள், உறவினர்கள் மகிழ்ந்தார்கள், தாத்தா பாட்டி மகிழ்ந்தார்கள். இவர்களெல்லாம் மகிழ்ந்து கொண்டிருக்கிற போது இவர்களுக்கு தெரியாமையே இன்னொருத்தையும் மகிழ்ந்தார். அவள் மகிழ்ந்தது மட்டுமல்ல, இன்று இவனை நீங்கள் எனக்கு எனக்கு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், இன்று வேண்டுமானால் இவன் உங்களுக்கு இருக்கலாம், நாளை அவன் எனக்குத்தான் சொந்தம் என்று சொல்லி ஒருத்தி சொல்லிக் கொண்டிருந்தாளாம். அவள் வேறு யாரும் இல்லை, அவள் தான் பாரத தாய் என்று சொன்னார்கள். அந்த பாரத தாயின் தவப்புதல்வனாக பின்னாடி பெயர் பெற்றார். சிவகாமியின் மைந்தனாகத்தான் பிறந்தார். ஆனால் இந்த நாட்டிலே பாரத தாயின் தவப்புதல்வனாக உயர்ந்தார் என்று சொன்னார். அவர் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு தியாக வாழ்க்கை. அந்த தியாக வாழ்க்கையின் மூலம் இந்த நாடு இதுவரையிலும் இப்படி ஒரு முதலமைச்சரை கண்டதில்லை என்று இன்று வரை பாராட்டிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் அவரை போல ஒருவர் மீண்டும் பிறக்க மாட்டாரா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பெருமை பெருந்தலைவரால் நமக்கு கிடைத்தது. ஆனால் சங்கங்களை வளர்த்தது, சமுதாயத்தை கட்டமைத்தது எல்லாம் அவருக்கு சம்பந்தமா என்றால் நிச்சயமாக இல்லை. நாட்டில் சாதித்த ஒரு மகத்தான தலைவர். எனவேதான் அனைத்து சமுதாயமும் அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறது. வேர்களாக இருக்கக்கூடிய பொறையார் தந்த ரத்தினசாமி நாடார், டபிள்யூ பி சவுந்தரபாண்டியனார், அவரை தொடர்ந்து நாடார் மகாஜன சங்கத்தை பட்டி தொட்டியெல்லாம் எடுத்து சென்ற முன்னாள் பொதுச் செயலாளராக பணியாற்றிய பானாரானா முத்துச்சாமி நாடார். அவருக்கு பட்டம் என்ன தெரியுமா? சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இந்திய நாட்டில் முதல் குடிமகனை ஜனாதிபதி என்று சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மகாஜன சங்கத்தில் இருந்த பொதுச் செயலாளர்களிலேயே அந்த பட்டத்தை பெற்ற ஒரே பெருந்தகை சமூக ஜனாதிபதி பானாரானா முத்துசாமி நாடார் என்பவர் அந்த பட்டத்தை பெற்றார். அப்படி பானாரானா சொல்லிவிட்டால் அதற்கு மறுப்பே கிடையாது. கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரையிலாகட்டும் உலகெங்கும் இருக்கிற நாடார்களின் வாழ்க்கையிலே அதை அப்படியே கடைபிடித்த ஒரு மகத்தான காலம் இருந்தது. அந்த காலம் மீண்டும் மலருமா? மீண்டும் மலரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இங்கே அத்துணை வட்டாரத்திலும் இருந்து, மணமேல்குடி வட்டாரத்தில் இருந்து கிராமந்தோறும் வந்திருக்கிற சான்றோர் பெருமக்கள் ஒரு குடையின் கீழ் செயல்படுவோம் என்று வந்திருக்கிறீர்களே, ஒற்றுமை மீண்டும் மலர இருக்கிறது என்று உங்களை பார்க்கிற போது எங்களுக்கு நம்பிக்கை பிறக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கட்டமைப்பை இந்த சமுதாயத்தில் உருவாக்கக்கூடிய பணியைத்தான் நாடார் மகாஜன சங்கம் தொன்று தொட்டு செய்து வருகிறது. அதே போல அவர்களுக்கு பின்னாலே வந்த பல்வேறு பொதுச்செயலாளர்கள், பல பெரியவர்கள்.
சொற்பொழிவு மிகவும் சிறப்பான சொற்பொழிவு. இன்று நமக்கு ஆற்றிய உரை மிகவும் சிறந்த உரை. ஏன்னா ஒரு ஒற்றுமை உணர்வை உருவாக்குறதும் நம்மளோட கல்வி கடன். ஏன்னா நாடார் இனம்ங்கிறதே கல்விக்கு பெயர் போட்டது. தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு கல்வி நிறுவனங்கள் இருக்கு. செந்தில்குமார் நாடார் காலேஜ் ஆகட்டும், வெள்ளைச்சாமி நாடார் காலேஜ் ஆகட்டும், ஆஹ் அதே மாதிரி காலேஜ் எவ்வளவு எக்கச்சக்கமான கல்லூரிகள் இருக்கு. எல்லாமே கவர்மெண்ட் எய்டட் காலேஜ், காசே வாங்காம ஃப்ரீயா நடத்துற எஜுகேஷன் நம்மளோட நிறுவனங்கள் இருக்கு. அதுல நம்மளுக்கு இவ்வளவு வாய்ப்புகள் இருக்குங்கிறத எடுத்துரைத்த மதிப்புக்குரிய அண்ணாச்சி நம்மவர் பட்டிமன்ற நடுவர் அவனி மாடசாமி ஐயா அவர்களுக்கு நமது நாடார் மகாஜன சங்கத்தின் சார்பாகவும் புதுக்கோட்டை நாடார் மகாஜன சங்கம் மற்றும் மணமேல்குடி வட்டார நாடார் மகாஜன சங்கம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மதிப்புக்குரிய தங்கமலை அண்ணாச்சி அவர்களுக்கும் செல்வம் அண்ணாச்சி அவர்களுக்கும் சிவகுமார் அண்ணாச்சி அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக அறந்தாங்கி நாடார் உறவின் முறை செயற்குழு உறுப்பினர்கள் மதிப்புக்குரிய குமார் அண்ணாச்சி அவர்களுக்கும் பரமசிவம் அண்ணாச்சி அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு தொடக்க விழா சிறப்பாக நடந்துச்சு அப்படின்னா நம்மளோட தான் மெயின் காரணம். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக வரவேற்பு வழங்கிய மதிப்புக்குரிய சித்தப்பா சிவநேந்திர பெருமாள் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்காக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாளா ஒரு பத்து பேர் கொண்ட குழு இயங்கிக்கிட்டு இருக்கு. அது மறைமுகமா இருக்கு. அதுல மெயினா பாத்தீங்கன்னா அன்புக்குரிய நண்பர் பூமிநாதன், அன்பு சகோதரன் முத்துமணி முத்துமணி, அன்பு சித்தப்பா கோபாலகிருஷ்ணன், ஆஹ் மதிப்புக்குரிய மைத்துனர், அதே மாதிரி சுப்பிரமணியன் அண்ணாச்சி. அன்னைக்கு விச்சூர்ல போய் அவர்கிட்ட பேசின ஒரு ஒரு மணி நேரம் எனக்கு அவ்வளவு பாசிட்டிவ் வைப்ரேஷன். பத்து நிமிஷம் தான் பேசினேன், சிவனையே பார்த்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளவு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சியின் நிறைவாக எல்லாருக்கும் உணவு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். தயவு செஞ்சு எல்லாரும் சாப்பிட்டு வந்திருக்க அண்ணாச்சியையும் கௌரவிச்சு எங்களையும் கௌரவிச்சு வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.